வணக்கம். இன்னைக்கு Thiruppavai பாசுரம் 18க்கான விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். நேரடியா நம்ம காட்சிக்குள்ளேயே போயிடலாம். இந்த பாசுரம் எப்படி தொடங்குதுன்னா, உந்து மத களிற்றன் அப்படின்னு தொடங்குது. அதாவது மத நீரை சிந்தக்கூடிய யானைகள், அந்த யானையெல்லாம் வச்சிட்டு இருக்கக்கூடிய நந்தகோபர் அப்படின்னு நந்தகோபரை சிறப்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஓடாத தோல்வழியன் அப்படின்னு சொல்லும்போது என்ன பிரச்சனை வந்தாலும் புறமுதுகு காட்டி ஓட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் வருது. இப்ப அந்த பாசுரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மத யானைய இங்க காட்டி அதுக்கு பக்கத்திலேயே நந்தகோபரை நம்ம காட்டியிருக்கோம். ஏன்னா நந்தகோபரை சிறப்பிக்கிற வகையில தான் இந்த பாசுரம் இடம்பெறுது அப்படிங்கிறதுனால நந்தகோபரை நம்ம இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கோம். நந்தகோபருடைய மருமகளாகிய நப்பின்னை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிருஷ்ணருக்கு பக்கத்துல ஒரு கேர்ள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நப்பின்னை. யசோதையுடைய சகோதரருடைய மகள் அப்படிங்கிறதுனால அவங்களோட திருமணம் ஆயிருக்கு கிருஷ்ணருக்கு. இரவு நேரம் பூரா கிருஷ்ணரும் நப்பின்னையும் இணைந்து பூப்பந்தாட்டம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வருது. ஸ்ரீதேவி, பூமாதேவி, நீலாதேவின்னு 3 மனைவிகள் Perumal க்கு உண்டு. அதுல நீலாதேவியினுடைய அம்சமா தான் நம்ம நப்பின்னை பிராட்டிய நம்ம சொல்றோம். அப்ப அந்த நப்பின்னைங்கிற அந்த பெண்ணினுடைய கூந்தல் அவ்வளோ அழகா இருக்கு. அதே மாதிரி நறுமணம் கமழக்கூடிய வகையில இருக்கு. அவங்களுடைய கை விரல்கள் எப்போது பூப்பந்து சுமந்துட்டு இருக்கு. பாசுரத்துல சொல்றது அந்த பூப்பந்து மட்டும்தான். ஆனா இங்க நம்முடைய வைணவ பெரியவர்கள்லாம் சொல்றது அவங்க கையில உலகத்தை தாங்கி இருக்காங்க. உலகத்துல யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனையோ நப்பின்னை மூலமா நம்ம வந்து பெருமாளை போய் அந்த கோரிக்கையை நம்ம சொல்ல முடியும். நம்ம எப்போதுமே நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம், அம்மாட்ட சொல்லிதான் அப்பாட்ட நம்ம சில நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் நம்ம வாங்கிப்போம். அதே மாதிரிதான் நப்பின்னைட்ட நம்ம சொல்லி நப்பின்னை மூலமா பெருமாள்கிட்ட வந்து நமக்கு வேணுங்கிறத வாங்கிக்கலான்றதுதான். இந்த இடத்துல நப்பின்னை சிறப்பிக்கப்படுறாங்க. கோழிகள்லாம் இங்க கூவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல நான் சேவல் தான் வச்சிருக்கேன், என்கிட்ட இருக்கிறத நான் இங்க ப்ராப்பர்ட்டியா வச்சிருக்கேன். ஸோ இந்த இடத்துல குறுக்கத்தி மலர்கள் மேல குயில்கள் எல்லாம் பாட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத காட்சிப்படுத்தியிருக்கேன். குறுக்கத்தி மலர்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. இந்த மலர்கள் மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய செடிகள்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய குயில்கள் எல்லாம் கூவ ஆரம்பிச்சிருச்சுன்னா பொழுது நல்லாவே விடிஞ்சிருச்சு. அதனால நீ கிருஷ்ணரோட வெளியில வா, உன்னுடைய வளையல் குலுங்க குலுங்க அந்த வளையல் சத்தத்தோட நீ வந்து அந்த மணிக்கதவத்தை திறக்கணும் அப்படின்னு. இந்த இதுலயே பாத்தீங்கன்னா அவங்க கை நிறைய வளையல் போட்டுட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு அழகான காட்சி தான் இந்த காட்சியை நம்ம விவரிச்சிருக்கிறோம். இதுதான் வந்து இன்னைக்கு பாசுரத்துக்கான விளக்கம். நீ வந்து கதவை தொற, நாங்கெல்லாம் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கிருஷ்ணரை தரிசனம் செய்யணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீ வந்து உன்னுடைய வளையல், உன்னுடைய செந்தாமரை போன்ற கரங்கள் கொண்டு இந்த மணிக்கதவத்தை தொற அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நப்பின்னை பிராட்டிய வேண்டுற மாதிரி இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த 18வது பாசுரத்தை ராமானுஜர் பாசுரம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதற்கான ஒரு காட்சி அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கதை என்ன அப்படின்னா, ராமானுஜர் இந்த 18வது பாசுரத்தை படிச்சுக்கிட்டே, உந்து மதக்களிற்றன் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த பாசுரத்தை படிச்சுக்கிட்டே வீதிகள்ல நடந்து அவருடைய குருவாகிய பெரிய நம்பி வீட்டுக்கு போறாரு. அந்த வீட்டினுடைய வாசல் புறத்துல காட்சிகள் எப்படி இருக்குன்னா, இதே மாதிரியே குறுக்கத்தி மலர்கள், இதே மாதிரியே குயில்கள், கோழிகள் சத்தம் போட்டுட்டு இருக்கக்கூடிய அதிகாலை பொழுது, இப்படி காட்சிகளை எல்லாம் அவர் பார்த்துட்டே போறாரு. பெரிய நம்பியுடைய வீட்டுடைய கதவை தட்டுறாரு. பெரிய நம்பிங்கிறவர் தான் ராமானுஜருடைய ஆச்சாரியர். அவருடைய மகள் அத்துழாய் அப்படிங்கிற ஒரு சிறுமி, குட்டி குழந்தை ஓடி வர்றாங்க. அவங்க கைகள்ல வளையல் குலுங்க குலுங்க அந்த வளையல் சத்தம் கேட்க கேட்க தலை வந்து அவங்களுக்கும் அழகான ஒரு முடி, இங்க வந்து எப்படி நப்பின்னைக்கு வந்து நல்ல மனம் வீசக்கூடிய சிகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்களோ, எப்படி அவங்களுடைய தலைமுடி நல்ல மனம் வரும் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி தோற்றத்தோட அங்க அத்துழாய்ங்கிற அந்த பெண் குழந்தை, பெரிய பெரிய நம்பியினுடைய மகள், அவங்க ஓடி வந்து கதவை திறக்கிறாங்க. ராமானுஜர் இதை பார்த்த உடனேயே அவருக்கு இந்த பாசுரத்தை நம்ம படிச்சுட்டே வர்றோம், நிஜமாவே நப்பின்னை காட்சி கொடுக்கிறாளோ அப்படின்னு அந்த பெண்ணை வந்து எப்படி நினைக்கிறாருன்னா, நப்பின்னையினுடைய அம்சமாகவே ராமானுஜர் பாக்குறாரு. அதனால என்ன பண்றாருன்னா, அவர் ரொம்ப சிறுமி, சின்னஞ்சிறு குழந்தை, ஆனாலும் ராமானுஜர் அவ்வளவு பெரிய ஆச்சாரியர், அவர் வந்து அந்த பெண் குழந்தைய காலில் விழுந்து வணங்குறாரு. உடனே அந்த குழந்தை பதறி போய் நேரா அவங்க அப்பாட்ட போய், இந்த மாதிரி ராமானுஜர் வந்திருக்காரு, அவர் வந்து என் காலில் விழறாருப்பா அப்படின்னு சொல்லி அந்த பெண் குழந்தை சொல்லும் போது பெரிய நம்பி என்ன சொல்றாருன்னா, உந்து மத களிற்றன் அனுபவமா இருக்குமா அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன, இந்த 18வது பாசுரத்தினுடைய அனுபவம் பெரிய நம்பியாகிய ராமானுஜருடைய ஆச்சாரியருக்கும் ஏற்கனவே இந்த அனுபவம் நடந்திருக்கு. அவருடைய ஆச்சாரியரை பார்க்க போகும்போது அவருக்கும் இதே மாதிரி நிகழ்வு. அவர் வீட்டுல கதவை தட்ட போகும்போது அங்க கோழிகள் கூவுறதும், கோழிகளுடைய சத்தமா இருக்கட்டும், குயில்களுடைய சத்தமா இருக்கட்டும், குறுக்கத்தி மலர்கள் மலர்ந்து இருக்கிறதா இருக்கட்டும், வளையல் ஒளியோட ஒரு குழந்தை வந்து கதவு திறக்கிறது, இந்த காட்சிகள் எல்லாமே பெரிய நம்பியினுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. அதனால அவரால் இதை அனுபவிச்சு உணர முடிஞ்சுது. இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா வைணவர்கள் ரொம்ப சிறப்பிச்சு சொல்லக்கூடிய ஒரு பாசுரமா முக்கியமா ராமானுஜரை பத்தி இந்த பாசுரம் வருது அப்படிங்கிறது இந்த காட்சியோட நம்ம சொல்றோம். அந்த Thiruppavai 30 நாட்கள் Margazhi மாதம் நிறைவாகும் போதே ஆண்டாள் நேரடியா போய் அரங்கனோட ஐக்கியம் ஆகல. நாச்சியார் திருமொழி எழுதுறாங்க. அந்த வாரணம் ஆயிரம் சூழ வலம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வரும் இல்லையா, அந்த 10 பாடல்கள்லாம் எழுதி அதுல தனக்கு கல்யாணம் ஆக போற கனவெல்லாம் கண்டு அதுக்கப்புறம் தான் அரங்கன்ட்ட சேர்றாங்க. அப்போ அவங்க பிரார்த்தனைன்னு வைக்கும் போது இப்ப நம்மலாம் வேண்டிக்குவோம் இல்லையா, பொதுவா நான் வந்து எனக்கு இந்த பிரார்த்தனை நிறைவேறுனுச்சுன்னா நான் இதை வந்து உனக்கு காணிக்கையா கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிப்போம் இல்லையா. அதே மாதிரி ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, 10 தடா அக்கார அடிசலும் 10 தடா வெண்ணையும், அதாவது அந்த தடாங்கிறது ஒரு பெரிய பாத்திரம் மாதிரி அளவு, அது வந்து ஒரு அளவீடு, அந்த அளவுக்கு நான் அக்கார அடிசலும் வெண்ணையும் நான் வந்து கிருஷ்ணருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிறான். ஆனா அது அவளால நிறைவேற்ற முடியல. அரங்கனோட அவ ஒன்றி போய் இணைஞ்சிடுறா. நாச்சியார் திருமொழி நிறைவாகும் போதே அரங்கனோட ஐக்கியமாயிடுறதா நமக்கு அப்படிதான் நம்முடைய பெரியவர்கள், வைணவ பெரியவர்கள் நமக்கு அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஐக்கியமானதுனால அவளுடைய அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்படாம போயிடுது. ஆனா ராமானுஜர் என்ன பண்றாருன்னா, இந்த வேண்டுதலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு மதுரை கள்ளழகர் இருக்கார் இல்லையா, அவரு கோயில்ல போய் இந்த 10 தடா அக்கார அடிசலும் 10 தடா வெண்ணையும் அந்த பெருமாளுக்கு சமர்ப்பிச்சு இந்த ஆண்டாள் சார்பாக அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்கிறாரு. அப்போ ஆண்டாள் என்ன பண்றாங்கன்னா, கள்ளழகர் கோயிலுக்குள்ள இருக்கிற ஆண்டாள் அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே அந்த வாசல்ல ஓடி வந்து ராமானுஜரை தன்னுடைய சொந்த அண்ணனாக நினைக்கிறாங்க ஆண்டாள் அப்படிங்கிறதும் வைணவ பெரியவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு காட்சியா இருக்கு. இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, ஆண்டாள் பிறந்து வளர்ந்த காலம் வேற, ராமானுஜர் பிறந்து வளர்ந்த காலம் வேற. ஆனா மணவாள மாமுனிகள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய வாழி அப்படின்னு சொல்லி பல்லாண்டு படிக்கிற மாதிரி ஒரு வாழி பாடல், அதுல ஆண்டாளுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி பாடும்போது இந்த மாதிரி நீ வந்து ராமானுஜரை அண்ணான்னு கூப்பிட்டு அவருக்கு பின்னாடி உன்னை நீ தங்கையா நீ மாத்திக்கிட்டியே அப்படின்னு சொல்லி, அதாவது லாஜிக்கலா பார்த்தா ஆண்டாள் வந்து மூத்தவங்க ராமானுஜருக்கு. ஆனா இந்த இடத்துல பார்க்கும்போது அவங்க வந்து தன்னுடைய சகோதரனா இருந்து தன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ராமானுஜருக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதைய ஆண்டாள் சொல்றதா இந்த மாதிரி நமக்கு வைணவ பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த காட்சிகளை எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சதுக்காக நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கான திவ்ய தேச Perumal நாச்சியார் கோயில்ல இருக்கக்கூடிய திருநாரையூர் நம்பி அப்படிங்கிற Perumal தான்.
திருமங்கையாழ்வார் நாச்சியார் கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளையும் தாயாரை பற்றியும் தன்னுடைய மங்களாசாசனத்தில் குறிப்பிடும்போது உந்து மத களிற்றன் அப்படிங்கிற இந்த பாசுரத்தின் அனுபவங்களோடு இணைஞ்சு இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கிறதுனால தான் இதை நம்ம திவ்ய தேசமாக எடுத்துட்ருக்கோம்.
இன்னைக்கான கோலம் யானை கோலம் போட்டதுக்கான காரணம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உந்து மத களிற்றன் அப்படின்னு சொல்லி களிறு அப்படிங்கிற யானையை பத்தி இந்த பாசுரம் வந்திருக்கிறதுனால இந்த யானை கோலமும் யானை விளக்கும் இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இந்த நந்தகோபருடைய பெருமைகளை பத்தி சொல்லும் போது அவர் புறமுதுகு காட்டி ஓடவே மாட்டாரு. ஏன்னா அவ்வளவு பெரிய பொறுப்பு அவருக்கு இருக்கு. கிருஷ்ணருடைய பாதுகாப்பு அவர் கையில தான் இருக்கு. அதனால அவர் நல்ல புஜபலம் கொண்டவராக, மத யானைகளை வச்சு ஆளக்கூடியவராக, அவர் வந்து ஒரு பெருந்தலைவனாக ஆயர் குலத்துல இருக்காரு. அப்படிப்பட்ட ஒருவர்கிட்ட கிருஷ்ணர் வந்து சேர்ந்தா மட்டும்தான் அவருக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். என்னதான் பரம்பொருளா இருந்தாலும் அவருக்கான ஒரு பாதுகாப்புக்கு முழு தகுதி கொண்டவராக நந்தகோபர் இருக்காருங்கிறது தான் இந்த பாடல்ல நந்தகோபர், நந்தகோபருடைய மருமகள் நப்பின்னை சிறப்பிக்கப்படுறாங்கன்றதுதான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். இதை தொடர்ந்து நம்ம Thiruppavai பாசுரம் அதனுடைய விளக்கம், Thiruvembavai பாசுரம் அதனுடைய விளக்கம், இதெல்லாம் பார்த்து இன்னைக்கு நிறைவு பண்ணுவோம்.
ஆண்டாள் அருளிய Thiruppavai Pasuram 18. உந்து மதக் களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள்வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் கூவும் ஒலி நாலாபுறத்தில் இருந்தும் கேட்கிறது. குருக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் தொடங்கிவிட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ்பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும். விளக்கம்: Perumal கோயிலுக்கு போனால் நேராக சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாது. தாயாரை முதலில் சேவிக்க வேண்டும். வீட்டில் கூட அப்படித்தானே? அப்பாவிடம் கோரிக்கை வைத்தால் எதற்கடா அதெல்லாம் என்று மீசையை முறுக்குவார். அதையே அம்மாவிடம் சொல்லி அப்பாவிடம் கேட்கச் சொன்னால் அதே கோரிக்கை 10 நிமிடத்தில் நிறைவேறிவிடும். இதுபோல்தான் நாராயணனிடம் ஒரு கோரிக்கை வைத்தால் அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான். அதையே தாயாரிடம் சொல்லி வைத்து விட்டால் அவனால் தப்பவே முடியாது. நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவள் அல்லவா அவள்?
அதனால் கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள். Manickavasagar அருளிய Thiruvembavai பாசுரம் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அளியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணிமுடியிலுள்ள நவரத்தினங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிரிவாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவையல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள். விளக்கம்: ஆண் இனம் பெண் இனம் நீங்கலாக அலி என்ற இனம் இருக்கிறது. இறை படைப்பின் அதிசயம் அது. அதனால்தான் அவர்களை திருநங்கை என பெயர் சூட்டி கௌரவித்துள்ளோம். இறை படைப்பில் எதுவுமே கேலிக்குரியது அல்ல. எல்லாம் அவன் செயல். இறைவனே அலியாக இருக்கும்போது மனித படைப்பில் இருந்தால் என்ன? எல்லா உயிர்களையும் பரம்பொருளாக காண வேண்டும் என்பது இப்பாடலின் உட்கருத்து.
நாளைக்கு 19வது பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.